Hi guys, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸில் நான் பார்த்து சிரித்ததை உங்களுக்காக காட்ட போகிறேன். அதனால் இந்த வீடியோவோட நேம் வாங்க சிரிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்து செவனே தாண்டா
வாழ்க்கை என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? என் எய்ம் வந்து போலீஸ் போலீஸ் ஆகணும்னு ஆசை. போலீஸ். கடவுள் வந்து உங்களுக்கு ரெண்டு வாரம் தராரு. ஒண்ணு போலீஸ் வேலை, ஒண்ணு பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட். எது? பொண்ணு தான். பொண்ணு தான். இங்க வாழ்க்கையில என்ன
சொல்லுது? என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு.
பாட்டி ராக்குடு, மேன் ஷாக்குடு.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
பாய் சாமி எப்படி மேன் உங்களுக்கு தெரியுதா?
சபிக்கப்பட்ட பூமியில் பாவப்பட்ட ஜீவனாக இருக்கும் எனக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூட யாருமே இன்னும் பிறக்கவே இல்லை என்று தெரிந்த பின்பும் நான் மட்டும் எதற்காக இந்த பூலோகத்தில் இப்படியே இருக்க வேண்டும்? நார்மலாவே இருந்துட்டு போயிடுவோம். எஃபர்ட்டுக்கு ஏற்ற ஊதியம் இல்லைன்னா ஆல்டர்னேட் ஜாப் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏன் இப்படி நடிக்குது? சிவாஜி கணேசனே தோத்துருவாரு போல. ஏங்க, நான் கூட இந்த கால் தான் வருதுன்னு நினைச்சேன். கீழே உட்காந்துட்டு ஒருத்தன் கால் விட்டுருக்கான், அதான் சொல்லியிருக்காங்களே. வேற லெவல், வேற லெவல். ஏங்க இப்படிதான் நடிக்கிறீங்களா உலகத்துல? முடியலங்க முடியலங்க. என்னங்க இப்படிலாம் ஒரு வீடியோ. அதோட
<laughs>
இல்லப்பா தம்பி, இல்லப்பா தம்பி, இல்ல தம்பி போங்க, இல்ல தம்பி போங்க.
ஆட்டோனே.
ஏ ஆமா, ஆட்டோ தான்.
பாவம், அந்த தொல்லை தாங்க முடியாம மனுஷன் ஆட்டோல ஏறிட்டாரு.
ஏனே ஏனே இறங்குறிய? என்னண்ணே ஆச்சு? அண்ணா, ஏன் இறங்குறிய? அண்ணே, என்னாச்சு?
இதான்டா என் வீடு. கொஞ்சமா ரோட்ல நிக்க வரியலடா, கிராஸ் பண்ண வந்து குத்தமாடா, போடா.
ரோடு கிராஸ் பண்ண வந்த மனுஷனை ஆட்டோ ஆட்டோன்னு சொல்லி அவர் ஆட்டோ ஏறி கிராஸ் பண்ண வச்சுட்டு.
சார்.
ஆ, சொல்லுங்க மேடம்.
சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
மாப்பிள்ளை செம வெறியில இருந்த.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
மரத்து முருங்காய உடச்சு மட்டன் சமைச்சாங்க, தின்னுட்டு தூங்கிடுவாங்க.
இல்ல புரியல,
புரியல. நேத்து அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி விட்டுட்டு குடும்பம் தான் கோயந்தா போட்டுட்டு போயிட்டான். தூங்கி மேட்ச் கிரிக்கெட் மேட்ச் வின் ஆயிடுச்சுன்னு சந்தோஷம் தூங்கிட்டான். அதுக்கப்புறம் முருங்காய் மரத்துக்காவே வந்து உடச்சு சமைச்சாரு, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சுமா அப்படின்னு தின்னுட்டு தூங்கிட்டேன். அதான் நடந்தது.
புரிஞ்சவங்க
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க தான் சொல்லுங்க. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
ஐயோ, யார் யா நீ? ஒரு முட்டைக்கு பத்து முட்டையை கீழே விட்ட. வேற லெவல், வேற லெவல் யா நீ. சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது இதுதானா?
लो, इसको भी साफ कर दो.
Love marriage. வேற லெவல் லவ் மேரேஜ்.
ஐயா, இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளி, நாளைக்கு சனி. ஜெயிக்க போறது எங்க அணி.
சனிக்கு அப்புறம் ஞாயிறு, பேசாம நீ போயிரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
குனிஞ்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
யார் வேணும்?
இஎம்ஐ கட்டல.
போய் கட்டுப்பா.
ஹலோ ஹலோ, நீங்க இஎம்ஐ கட்டல.
என்ன? கட்ட தெரியும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
டைம் எப்பவோ முடிஞ்சு போச்சு.
அப்படின்னா வாட்ச கழட்டி போட வேண்டியதுதான். டுப்புக்கு.
வீட்டை சேஃப்டி பண்ண போறோம்.
செஃப்டி டேங்க் க்ளீன் பண்ண போறீங்களா? பின்னாடி தான் இருக்கு, போங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ரொம்ப பேசுற நீ, வீட்டை காலி பண்ணிருவேன்.
காலி பண்ணிக்கோங்க.
வீடு போகுதேன்னு உனக்கு பயமே இல்லையா?
இல்ல.
ஏன்?
ஹவுஸ் ஓனர் மேல தான் இருக்காங்க, அங்க போய் சொல்லு, பயப்படுவாங்க.
तू चांद है किसी और की, तुझे चाह।
அப்பா வேற. சப்பாத்தி சுடுற தூக்கத்தை தலா. வாங்க சிரிக்கலாம்ன்ற இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான் கைஸ். பார்ட் டூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.